இல்லைன்னு சொன்னா போலியான கல்வி தகமையை வச்சு சபாநாயகராக்கி இந்த அனுர அரசு மக்களை ஏமாத்திட்டுதா என்ற Ananth view அன்பு சொந்தங்களுக்கு அன்பான இந்த நேர வணக்கங்கள். இன்றைய காணொலியில் நாங்கள் பேச போற இரண்டு விடயங்களை பார்த்து பார்த்தீங்கன்னு சொன்னா, அந்த இரண்டு விடயங்கள்ல ஒன்று வந்து அனுர அரசாங்கம் மக்களை ஏமாற்றி விட்டதா, சபாநாயகர் அதாவது பத்தாவது பாராளுமன்றத்தின் சபாநாயகரா இருக்கிறவருடைய கல்வி தகமையில ஏற்பட்டிருக்கிற பிரச்சனையும், அதே நேரம் மீண்டும் ஒரு வரிசை யுகம் ஆரம்பிக்க போதா, இது சம்பந்தமாகத்தான் இந்த காணொலியில இன்றைய தினம் நாங்கள் பேச போறோம். அது உண்மையா பொய்யான்ற அடுத்த கட்டத்துக்கு முன்னுக்கு இந்த சமூக ஊடகங்கள்ல பேசப்படுற பேசுபொருளை தான் நாங்கள் இன்றைய தினம் கதைக்க போறோம். அதுக்கு முன்னுக்கு Ananth வியூக்கு நீங்க புதுசா வந்தா Ananth வியூக்கு ஒரு ஆதரவு தர்ற முகமா Ananth வியூவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே வாங்க, தொடர்ச்சியா வீடியோக்குள்ள போவோம். முதலாவதா நாங்கள் பேச போற விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, சபாநாயகரா இருக்கிற அசோக ரன்வல அவர்கள் பற்றி தான் கதைக்க போறோம். ரெண்டு மூன்று தினங்களுக்கு முன்னுக்கு ஃபேஸ்புக்ல ஒருத்தர் போட்டிருந்தவர், இந்த தேசிய மக்கள் சக்தியின் பத்தாவது பாராளுமன்றத்தின் சபாநாயகரா தேசிய மக்கள் சக்தியினுடைய கம்பஹா மாவட்டத்துல தேர்தலை கேட்டு வெற்றியீட்டி பாராளுமன்ற உறுப்பினரா வந்த இந்த அசோக ரன்வல அவர்களை தான் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தங்களுடைய அரசாங்கத்தின் பத்தாவது நாடாளுமன்றத்திற்கு சபாநாயகரா நியமிச்சிருந்தவர். இந்த சபாநாயகரை எதிராக வந்து வளமையாவே எதிர்கட்சியோ அல்லது வேற வேற கட்சிகளோ விமர்சிக்கிறது உண்மையில ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம். தங்களுடைய அரசியல் லாப நோக்கத்துக்காக ஒரு கட்சியை எதிர்கட்சியோ சரி இல்ல வேற கட்சிகளோ சிறுபா சிறு கட்சிகளோ விமர்சிக்கிறது வளமை. ஆனா இந்த தடவை என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, தேசிய மக்கள் சக்தி தான் ஒரு சேஞ்ச், அதாவது நாட்டுல மாற்றம் வந்து தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வர வேண்டும்னு சொல்லி மிகவும் ஒரு பெரிய முறையில பாரிய அளவுல பிரச்சாரங்களை மேற்கொண்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவை இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக்கி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுடைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தையே இந்த ஆட்சி பீடம் ஏற்றியவர் தான் பேராசிரியர் நிர்மல் ரஞ்சித் தேவசிறி என்றவர். அவர் வந்து அந்த தேசிய மக்கள் சக்திக்கு பாரிய அளவுல பெரிய உதவிகளை செய்து இந்த ஆட்சி நிலை பெற கொண்டு வர்றதுக்கு உதவி பெரிதும் உதவியா இருந்தவர். அவர் வந்து என்ன கேட்டிருக்காருன்னு சொன்னா, இந்த பாராளுமன்றத்துல சபாநாயகரா இருக்கிறவருக்கு கல்வி தகமை என்ன, இப்ப அந்த கல்வி தகமையை வந்து அவர் மக்களுக்கு வெளிப்படுத்தணும். அப்படி அவர் கல்வி தகமை இல்லாதவராய் இருந்தால் அதுக்கு அனுர அரசாங்கம் அதிரடி நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லித்தான் கேட்டு அது பெரிய ஒரு பிரச்சனையா போய் கொண்டிருக்குது. இந்த பிரச்சனையை வந்து ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி இனவாதங்களை பரப்புற ஊடகங்கள் வந்து பெரிய லெவல ஊதி பெரிய லெவல கொண்டு போய் கொண்டிருக்கணும். இதுக்குரிய முதலாவது கட்டமா வந்து அந்த பேராசிரியர் தன்னுடைய பேஸ்புக் பக்கத்துல தான் போட்டிருந்தார். பிறகு பாத்தீங்கன்னா இந்த டிஜிட்டல் மீடியா தளங்கள்லையும் மெது மெது மெதுவா பரவி இந்த இன்றைக்கு வந்து பெரிய லெவல வந்திருக்குது. இது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கு ஒரு சவாலா அமைஞ்சிருக்குமா, இல்ல அதன் உண்மைத்தன்மை என்ன, அதை நிரூபிப்பார்களா? இப்ப ஒரு வெளியாக்கள் சொல்லியிருந்தா நாங்களே ஏற்றுக்கொள்ளலாம், சும்மா வந்து இப்ப அவர்களோட இருந்தவர்களே இப்படி ஒரு கேள்வி. அதே நேரத்துல முன்னாள் தேர்தல் திணைக்களத்தின் அதிகாரியா இருந்தவரும் இந்த கேள்வியை எழுப்பியிருக்கார். அவர் வந்து சும்மா எல்லாம் கதைக்க மாட்டார். இப்ப ஏதோ ஒரு அந்த சம்பந்தம் ஒரு பிரச்சனை இருக்கும், அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கூடிய சீக்கிரம் வரும். எங்களுக்கு தெரிஞ்ச அளவு இந்த பேராசிரியர் பேஸ்புக்ல தந்த பேஸ்புக் பக்கத்துல எழுதினது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வந்து இந்த மீடியா ஊடகங்கள்ல வந்து வெளிவந்து வெளியில வந்திருக்குது. இப்ப அவர் அதுக்கு சபாநாயகர் தன்னுடைய கல்வி தகமைய காட்டுவாரா மக்களுக்கு, இல்லைன்னு சொன்னா போலியான கல்வி தகமையை வச்சு சபாநாயகராக்கி இந்த அனுர அரசு மக்களை ஏமாத்திட்டுதா என்றுதான் மக்களுடைய பெரும்பான்மையான ஒரு கேள்விக்குறி. இந்த விஷயங்களை நிறைய இனவாதத்தை பரப்புற ஊடகங்கள் பெரிய அளவுல பேசிக்கொண்டு இருக்குது. இது எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி தான் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர்கள் சொல்லியிருக்கார், இனவாதங்களை யார் பரப்பினமோ அவர்களுக்கு எதிராக நடவடிக்கைகள் எடுக்கப்படும், என்னுடைய ஆட்சியில எங்களுடைய அரசாங்கத்துல இனவாதத்துக்கு இடம் இல்லை என்று சொல்லி சொல்லியிருந்தவர். இதே நேரம் எதிர்கட்சி தலைவராக இருந்த சஜித் பிரேமதாஸ் அவர்களும் ஊடகங்கள் இந்த சுதந்திரம் மட்டுப்படுத்தப்படுதுன்னு சொல்லி பாராளுமன்றத்துல கதைச்சிருந்தவர். அதுக்கு முற்றுப்புள்ளியா தான் ஜனாதிபதி தான் இந்த டிஜிட்டல் ஊடகத்துறையின் அமைச்சரா பொறுப்பேற்றவர். அந்தண்டும் அந்த பிரதானிகளோட கதைக்கையும் சொல்லியிருந்தவர், அப்படி ஒன்றும் மட்டுப்படுத்தாது, மட்டுப்படுத்தப்பட மாட்டாது, எங்களுடைய அரசாங்கத்தை நீங்கள் யாரும் கேள்வி கேட்கலாம், விமர்சிக்கலாம் என்று சொல்லி சொல்லியிருந்தவர். இப்படி ஒரு பிரச்சனை போய் கொண்டிருக்கு. இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு இந்த அரசாங்கம் கொடுக்க போது? மக்களை உண்மையால ஏமாத்தி இருக்குதா? நீங்கள் கூடுதலா பார்த்திருப்பீங்க, இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் பாராளுமன்ற உறுப்பினர்களா இருக்கட்டும், அந்த செயற்பாடுகள் சார்ந்தவர்களா இருக்கட்டும், எல்லாருமே வந்து படிச்ச மேல மேல் மட்டும்தான் இருந்தாலும் அவர்களுடைய தகுதிகள் பெரிய அளவுல இருக்குது. அவர்கள் வசதி அளவுல குறைஞ்சவர்களா இருந்தாலும் அவர்களுடைய படிப்பு வந்து மிகவும் ஒரு பெரிய அளவுல தான் இருக்குது. அந்த நேரத்துல இப்படி ஒரு ஆளை இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தங்களுடைய பாராளுமன்ற சபாநாயகரா நியமிச்சிருக்குமா என்றுதான் மக்கள் எல்லாருக்கும் இருக்கிற ஒரு பெரிய ஒரு பேரதிர்ச்சியா இருக்கு. இதுக்குரிய விளக்கத்தை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினுடைய பாராளுமன்ற சபாநாயகர் பதில் கூறுவாரா, இல்லைன்னு சொன்னா அனுர அரசாங்கம் பதில் கூறுமான்றதான் எல்லாருக்குள்ளயுமே எழுதுகிற ஒரு பெரிய ஒரு விஷயமா இருக்குது. அடுத்தது வந்து நாங்கள் இப்ப பேச போறோம் இந்த பேசு பொருளை இப்ப பயங்கரமா கோத்தபாய அரசாங்கத்துல ஏற்பட்ட ஒரு வரிசை யுகம் மீண்டும் வரப்போதா? ஏன்னு பாத்தீங்கன்னா அரிசி தட்டுப்பாடா இருக்கு, அடுத்தது வந்து கேஸ் தட்டுப்பாடா இருக்குது, அடுத்தது வந்து இப்ப சந்தையில உப்பும் கொஞ்சம் கொஞ்சமா தட்டுப்பாடு வந்து கொண்டிருக்குது, தேங்காயின் விலை கூடி இருக்கு. இந்த தேங்காயின் விலை கூடினதுக்குரிய காரணம் நிறைய பக்கத்தால சொல்லப்படுற ஒரு விஷயம். இந்த தேங்காய் பிஸ்கெட் சம்பந்த தேங்காய் சம்பந்தமா தேங்காய் பயன்படுத்தி செய்யப்படுகின்ற உற்பத்தி பொருட்களுக்காக பெருமளவுல நிறுவனங்களால கொள்வனவு செய்யப்படுறதும் ஒரு காரணம் என்றதால இந்த தேங்காயின் விலை கூடுது, உற்பத்தி குறைவா இருக்கிறபடியே விலை கூடுதுன்னு சொல்லியிருந்தது. அதே நேரம் அரிசி ஆலைகளோட ஜனாதிபதி அவர்கள் கதைச்சு இல்ல தேவையான அளவு அரிசியை நாங்கள் உற்பத்தி செய்து விநியோகிக்கிறோம்னு சொல்லி சொல்லியிருந்தது. இருந்த போதிலும் தற்போது வந்து இந்த வரிசை ஆரம்பித்ததுக்குரிய காரணம் கேஸ் தட்டுப்பாடு, கேஸ் இல்லை, கேஸுக்காக மக்கள் வந்து ரோட்ல இறங்கி வரிசையில் நின்றுதான் வாங்கினோம், எங்களோட கண்கால நாங்கள் பார்த்திருக்கோம். அதே மாதிரி இந்த தேங்காயையும் அரிசியையும் இலங்கையில் இருக்கிற சகல சதோசா நிறுவனங்கள் மூலமும் வழங்க சொல்லி அரசாங்கம் அறிவித்திருந்தது. அந்த வகையில எல்லா இடத்துலயும் குடிக்கணும். அதுக்காக மக்கள் இப்ப என்ன செய்யணும்னா வரிசையில நின்று வாங்கினோம். அப்ப மக்கள் மத்தியில எழுந்திருக்கிற ஒரு பாரி ஒரு பதற்றம் என்னன்னா, திருப்பவும் இந்த அரசாங்கமும் எங்களை இந்த வரிசை யுகத்துக்கு கொண்டு வந்துருமாண்டு. ஆனா அப்படி இல்லை. ஏன்னு சொன்னா மீன்பிடி அமைச்சர் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூன்று நாட்களுக்கு முன்னுக்கு ஒரு வானொலிக்கு பேட்டி கொடுக்க சொல்லியிருந்தவர், இப்பதான் நாங்கள் அரசாங்கத்துக்கு ஆட்சிக்கு வந்து ஒரு கிழமை ரெண்டு கிழமை, எங்களை இப்பவே நீங்கள் விமர்சிக்க வலிக்கிட்டா நாங்க என்ன செய்யறது? ஏற்கனவே வங்குரோத்து நிலைமையில இருந்த அரசாங்கத்தை தான் நாங்கள் இந்த தூரத்துக்கு கொண்டு வந்திருக்கோம். ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு பிறகு நீங்கள் எங்களை விமர்சிக்கலாம்னு சொல்லி கூட சொல்லியிருந்தார். அந்த அளவு தூரம் இந்த அரசாங்கம் விடாது என்றுதான் மக்கள் நம்பினோம். இருந்தாலும் ஒரு சில நடைமுறை பிரச்சனைகள் இருக்கும்போது மக்களுடைய இடையே பெரும் பதட்டமும் ஒரு பதட்டமான சூழ்நிலை தான் ஏற்படும். அந்த வகையில இந்த அரசாங்கம் எப்படி கொண்டு போக போகுது நாட்டை, என்ன மாதிரி என்று உங்களுடைய கருத்துக்கள் எழுதுங்கோ. அரசாங்கம் வந்து இறக்குமதி செய்யறதுக்கு இருக்கணும், இந்த வெங்காயத்தை இறக்குமதி செய்யறதுக்கு இருக்கணும். அதே மாதிரி இந்த அரசாங்கத்தினுடைய நடவடிக்கை எப்படி போக போகுது, அரசாங்கம் மக்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்குமா என்றதுதான் கருத்து. நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்ச கருத்துக்களை கீழே எழுதுங்க. நன்றி மக்களே, இதோட இந்த வீடியோவை முடிச்சுக் கொள்றேன். அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள் நான் உங்கள் Ananth view.